மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் தான் எனக்கு இந்த கதையை அடுத்தடுத்து கொண்டு போறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ப்ளீஸ் மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க பெண்கள் பற்றின கதை. மறக்காம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
பட்டவ ராஸ்கல், என்னடி வேலை பார்த்திருக்க?
நல்ல நேரம் காப்பாத்தணும். வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ பாத்துக்க வேலைய பத்தியா?
ஏண்டி அத்தா நீ மாசமா இருந்திருக்கேன்னு தெரியுது, தெரிஞ்சு ஏன்டி ஒத்துக்கிட்டி சொல்லாம இருந்திருக்க? இத வச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்க. இது தெரியாம அந்த பையன் மெட்ராஸ் பையன் உன்கிட்ட வந்து காதல் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கான். விளங்கும், சொல்ல வேண்டியதுதானே நான் மாசமா இருக்கேன்னு. அவன் பாட்டுக்கு போயிருப்போம்ல, தேவையில்லாத சந்தேகம்லாம் வந்திருக்காதுல்ல. எதுக்கு நீ மறைச்ச? மாசமா இருந்ததை எதுக்கு நீ மறைச்ச நீ?
ஏம்மா சொல்லுமா, எதுக்கு நீ எங்க கிட்ட கூட சொல்லல? நான் அன்னைக்கே எல்லார்கிட்டயும் சொன்னேன், அவ நடவடிக்கை ஒண்ணு சரியில்லை, அவ மொழி ஒண்ணு சரியில்லை, பிள்ளை ஒரு மாதிரி இருக்கான்னு. யாரு கேட்டா எனக்கு அப்பமே சந்தேகம் தான், இவன் மாசமா தான் இருப்பான்னு. எஜமா ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நான் மாசமா இருக்கேன்னு.
நானே சொல்லத நட்டு செஞ்சேன், அப்படி நீ சொல்லிருக்க வேண்டியதானே? இது தற்கொலை முயற்சி வேற, வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு. அவன் ஊதாரியா இருந்தா அதுக்கு நீ என்ன பண்ணுவ? அவனுக்கே கட்டின பொண்டாட்டி மேல அக்கறை இல்ல, நீ அவனுக்காக சாக போயிருக்கேன்னு? அவனுக்காக சாக போகல, அவன் இவன் சந்தேகப்பட்டுட்டான்னு இவன் சாக போயிருக்கான். கூறுகட்டவள, அவனே ஒரு ஊதாரி பையன், வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பையன். அவன் சொன்னான்னு நீ சாக போயிருக்க. அவன் ஒழுங்கா இருந்தா, இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா, உன்கிட்ட எதுக்கு நீ கண்டா வந்து பேச போறான்? தப்பு அவன் மேல, உன் மேல இல்ல. பச்சை பிள்ளை பூமிக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளை அழிக்க பார்த்திருக்கல நீ. கொழுப்பு உனக்கு கொஞ்சம் வேண்டி இருக்குது.
என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல டி. எஜமா எதுக்கு நீ மறைச்ச? சொல்லுமா, எதுக்கு நீ மாசமா இருந்ததை மறைச்ச? வேலை வெட்டிக்கு அவர் போகல. அவர் வேலை வெட்டிக்கு போகாதனால அந்த வீட்டுல நான் வேலைக்காரியானேன். இப்படி பொறுப்பு இல்லாத ஒருத்தருக்கு எப்படி பிள்ளை பெத்து கொடுக்க? ஒரு பொறுப்பு இல்லாத அப்பாவுக்கு புள்ள பிறந்த அந்த புள்ளையோட நிலைமை என்னத்துக்காகும்? அப்பாங்க ஸ்தானம் எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு பதவி. தன்னை நம்பி வந்தவளே காப்பாத்த தெரியல, இத தனக்கு பிறக்க போற பிள்ளை மட்டும் அவர் எப்படி காப்பாத்திட போறாரு? போத குறைக்கு சந்தேகம் வேற. இந்த நேரம் பார்த்து மாமனார் வீட்டுல சண்டை போட்டுட்டு நான் இங்க வந்துட்டேன். சண்டை போடாம இருந்தா கூட பிள்ளைக்கு அந்த வீட்டுல நான் வேலைக்காரியா இருந்திருப்பேன். இப்ப சண்டையும் போட்டுட்டேன். நல்லா போலீஸ் ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கேன், வேலைக்காவது போகலாம். இப்ப மாசமான அங்கேயும் இப்ப நான் ட்ரைனிங்ல போய் நிக்க முடியாது. நான் இப்பதான் ட்ரைனிங்கே போய்கிட்டு இருக்கேன். வயிற்றுல புள்ள இருந்தா நான் எப்படி ட்ரைனிங் போக முடியும்? நான் இன்னும் செலக்ட் கூட ஆகல. இன்னும் 2 எக்ஸாம் இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? நான் இப்ப வேண்டாம்னு நினைச்சேன். இப்போதைக்கு எனக்கு குழந்தையா வேண்டாம்னு நினைச்சேன். கரெக்டா இவரு அந்த நேரம் பார்த்து ரொம்ப சந்தேகப்பட்டுதாரு. இந்த மாதிரி நேரத்துல இந்த குழந்தை பிறந்துச்சுனாலும் அந்த புள்ளையெல்லாம் சந்தேகம் தானே படுவாங்க. இது யாரு பிள்ளைன்னு தானே கேட்பாங்க. அவர் இன்னும் என்ன நம்பின மாதிரி எனக்கு தெரியல. நானும் என்னதான் பண்ணுவேன்? அவர் குழந்தை எப்படி சந்தேகப்படுதான் போறாரு. என் புள்ள சித்திரவதைப்படுறதை விட நானும் என் புள்ள கூட சேர்ந்தே போய் சேர்ந்துடலாம்னு நினைச்சேன்.
இந்த குழந்தைய யாரும் வாழ விட மாட்டாங்க. அவரே இன்னும் நம்பல. இந்த நேரம் பார்த்து உங்க புள்ளைய நான் வயிற்றுல சுமக்கிறேன்னு சொன்னா மட்டும் அவர் நம்பவ போறாரு? யார் குழந்தைன்னு தான் கேட்க போறாரு. அதான் என் குழந்தை அவமானப்பட வேண்டாம், குழந்தையோட சேர்ந்து நம்மளும் போயிடலாம்னு நினைச்சேன்.
ஏண்டி, நாங்க என்ன செத்தா போயிட்டோம்டி?
இல்ல நாங்களாம் இருக்கோமா இல்ல செத்துட்டோமா நினைச்சியான்னு கேட்கேன். ஏப்புல நாங்க என்ன உன்னை அப்படியா விட்டுருவோம்? எங்க உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நான் வாழ தான் பாப்போம், புரியுதா?
அப்ப நீ எங்களை பத்தி நினைச்சு கூட பாக்கல. நீ உன்னையும் உன் பிள்ளைய நாங்க அப்படியே விட்டுருவோம்? எங்க உசுரை கொடுத்தாது உன் பிள்ளைய காப்பாத்துவோமே தவிர அப்படி விட்டுற மாட்டோம். இந்த ஊர் உலகம் ஏத்துக்கிட்டா என்ன, எங்க ஃப்ரெண்டு பிள்ளைய நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
இப்போ இங்க தனியா வாழ்ந்தா புள்ளைக்கு கலங்க வந்துரும்னு தானே இவ பயப்படுதா? நாம ஏன் மறுபடி கொண்டு அவ மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரக்கூடாது?
வேலைக்காரி ஆக்கிருவாளுக. போதா கரைக்கு அவ நாத்தனார் வேற வந்து கிடக்காளுவ. அங்கே இருந்திருந்தா கூட இவ கொஞ்சமாவது அரட்டி இருக்கலாம். இப்ப இவ வேற தனியா வந்துட்டு திரும்ப அங்க போறா. சுத்தமா மதிப்பு இருக்காது.
மதிப்பை தூக்கி குப்பையில போடு. அவளை மதிச்சா என்ன, மதிக்காம போனாலும் என்ன? இந்த பிறக்க போற பிள்ளைக்கு கலங்க வந்துடக்கூடாது. இவளை மாமியார் வீட்டுல கொண்டு சேர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு. தங்கம் சொல்றதான் சரி. இந்த மாதிரி நேரத்துல ஜபா அங்கதான் இருக்கணும். அங்கேருந்து முறைப்படி பொங்கி போட்டு இங்க கூட்டிட்டு வந்தாதான் அவளுக்கு கௌரவம். இப்போ மாசமா இருக்கும் போது இவ இங்க இருந்தானா நாத்தனார்காரி மட்டுமே போதும், மாமியார்காரி மட்டுமே போதும். இவ எங்க வீட்டு வாரிச பெக்கவே இல்லைன்றுவாள்வ. எங்குள்ள வாரிசோன்னு பழி தூக்கி போட்டு போடுவாள்வ. தங்கம் சொன்ன மாதிரி இங்க பாரு, இவ மாசமா இருக்கிறது நமக்கு மட்டும்தானே இப்ப தெரியும். இந்த மாதிரி நேரத்துல கொண்டு மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுருவோம்.
மாமியார் வீட்டுல கொண்டு விட்டா அவளை இவள குரங்கு ஆக்கிர மாட்டாளுவ. தங்கம் கிழவி, இப்பதான் இவளுக்கு 2 மாசம் ஆக போகுது. இந்த மாதிரி நேரத்துல அங்க போய் இவளை விட்டா வேலைக்காரி மாதிரி நடத்துவாங்க. புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா ஊர்ல கட்ட துணியை பூரா துவைக்க சொல்வாள்வ. அவ்வளவு பாத்திர பண்ணத்தி கழுவ சொல்வாள்வ. போதா குறைக்கு சாணி அள்ளணும், ஆட்டை குளிப்பாட்டணும், மாட்டை குளிப்பாட்டணும், மாமனார் ஜட்டி வரைக்கும் தோச்சி போடணும். சோறு கறியை பொங்க சொல்லுவாளுவ, அதை செய்ய இதை செய்யும் பால்வ, ரேஷன் கடைக்கு போயிட்டு வான்னு இவளை உசுரை எடுத்துருவாளுக. புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா?
இவ்வளவு சொல்றமே, நாங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டோம். கிழவி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்னு கேட்க. வீட்டுல ஒரு கிழவி கிடக்குது, ஒரு நூலகம் இருக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. கிழவி மரம் நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க பாத்துக்கிட்டோம். குறைஞ்சது 5 மாசம் வரைக்கும் எந்த வேலை வெட்டியும் பார்க்காத அளவுக்கு நாங்க பாத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, கண்டிப்பா யாரும் செய்ய விட மாட்டாங்க வேலை வெட்டிய. அதுக்குள்ள வயிறும் பெருசாயிரும், பாத்துக்கலாம். இந்த 5 மாசம் எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிப்போம். அடி, நாங்க 2, நீங்க நான் 4 பேரு. மாத்தி மாத்தி போய் கண்காணிச்சா கூட போதும், அவளுக்கு பயம் வந்துடும். படிச்ச புள்ளையில் நம்ம குரூப்ல இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்னு கேட்க. தமிழ் கலெக்டர், உனக்கு எல்லா பவரும் இருக்குது, உன் கையிலேயே தமிழ்நாடு இருக்குது, வேற எதுக்கு நீ பயப்படுறதுன்னு கேட்க.
என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
4 போலீஸ கூட்டிட்டு வா, அதுவும் பொம்பளை போலீஸ பார்த்து கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வந்தா
அப்புறம் பாரு நாங்க பண்ற வேடிக்கைய. ஊர்ல அன்னைக்கு வேவை பார்த்துட்டு போனாலே பாஞ்சாலி, அவளை வர வச்சு அவ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி கொடுக்க வச்சிருவோம். அவ கொடுக்க மாட்டா, நாம அவ கொடுத்த மாதிரி ஒண்ணு கொடுத்துருவோம். மருமகள் கொடுமை அப்படின்னு கொடுத்துருவோம். அப்புறம் ஆட்டத்தை பாரு.
சரி கிழவி, அப்ப நீங்க எல்லாம் போங்க, நான் போலீஸோட வாரேன்.
அந்த பாஞ்சாலியும் கூட்டிட்டு வா. அவ தான் இவ்வளவுக்கும் காரணம். அவளை வச்சு இந்த வேலையை முடிப்போம். அவ தானே ஆரம்பிச்சு வச்சா, அவளை வச்சே முடிச்சிருவோம்.
சரி, அப்ப எல்லாரும் இவளை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நான் போலீஸோட வாரேன்.
நீ போலீஸ் கூட்டு வந்த மாதிரி இருக்க கூடாது, போலீஸே வந்த மாதிரி இருக்கணும். இல்ல, எனக்கு அந்த வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்கு. அந்த வீட்டுக்கு நான் போகல, நான் உங்க கூட இருந்துடுறேன்.
முட்டாள் மாதிரி பேசாத. இப்ப இங்க இருக்கும்போது நீ மாசமானா அவன் பிள்ளை இல்லைன்னு அவனே சொல்லிடுவான்.
அதான் சொல்றேன், அப்படி ஒண்ணு நான் அவன்கிட்ட நிரூபிக்க வேண்டாம்.
இதை நிரூபிக்கவே அவனுக்காக இல்ல, நம்ம பிள்ளைக்காக.
ஆமா ஜபா, நாளைக்கு பிறக்க போற பிள்ளை மேல எதுக்கு பழி விழணும்னு கேட்கேன். நாம பொம்பளை எப்படி வேணாலும் பல்ல கடிச்சிட்டு வாழ்ந்துருவோம். பச்சை புள்ள என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லு பாப்போம். சரி போலாம்.
இது நாங்க இருக்க முன்னாடி பெரிய ஆண்டி பயப்படுதா? சரி, நான் போய் ஆட்டோ புடிச்சிட்டு வரேன், எல்லாரும் வாங்க.
தமிழே, நீ இப்ப கூட வர வேண்டாம், நீ வந்தா சந்தேகம் வந்துரும்.
சரி
சரி, நம்மள கிளம்புவோமா?
சரி தங்கம் பாட்டி.
எங்க வந்தீங்க எல்லாரும்? என்ன செருப்ப கழுத்தி அடிச்சிட்டு போனா அவளை கூட்டுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. யார் இவான்னு கேட்டேன். இவ எங்களை பிச்சைக்காரி, வெளியில போங்க எல்லாரும்.
அண்ணாச்சி, அவ சின்ன புள்ள, அதே நீங்க புருஷன் கூட சேர்ந்து வாழ விட முடிக்கேன்னு கோவத்துல
கோவத்துல மாமனார செருப்ப கத்தி அடிச்சிருவாளோன்னு கேட்க. அவ செருப்ப கத்தி அடிக்கிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க?
ஆதிரா, வாய வச்சுக்கிட்டு சும்மா இருடி. ஆதிரா சும்மா இரு.
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஏன்னா இது என் வீடு. என் சோத்த தின்னுட்டு கிடக்குறவா என் காலுக்குள்ள தான் கிடக்கணும்.
அதுக்கு ஒண்ணும் அவசியம் கிடையாது. ஐயோ, இவ வேற, எடி சும்மா இருட்டி ஆதிரா. இல்ல, அவ எப்படி பேசுறான்னு பாரு.
நல்லா இருக்குது. என் வீட்டு சோத்த தின்னுட்டு என்னையே செருப்ப கழட்டி அடிப்பா. இப்ப நீங்க வக்காலத்து வாங்கிட்டு என் வீட்டை கொண்டு உடலுக்கு வந்திருக்கீங்க.
எப்படி அவ என் பிள்ளை கூட வாழ்றான்னு நானும் பாக்குறேன்.
ஏம்மா என்ன பேசுறீங்க? வாழ வேண்டிய பிள்ளைல பிரிச்சு வச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன இருந்தாலும் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி, அவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை சச்சரவு வரும். அதுக்காக பிள்ளை கூட வாழ விட மாட்டேன்னு உங்க வாயில இருந்து வரலாமாமா?
என் பிள்ளைக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
கூடி சீக்கிரம் உனக்கு பொண்ணு கிடைச்சிரும். மரியாதையா இவளை கூட்டிட்டு போயிருங்க.
என்னது பொண்ணு பார்த்துட்டீங்களா? பாப்பிய பாப்பிய, ஆளை பாத்துக்கிட்டு பாப்பீங்க.
பாப்ப, கண்டிப்பா பாப்ப. என் புள்ளைக்கு இந்த வாரமே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல நான் தாவீதா இல்ல.
இங்க பாருங்க அண்ணாச்சி, இப்படிலாம் பேசாதீங்க. வாழ வேண்டிய பிள்ளைல பிரிச்சு வைக்காதீங்க. அப்புறம் நாங்களும் வேற மாதிரி பண்ண வேண்டியது இருக்கும், பாத்துக்கோங்க.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, இவ இனிமேல் இந்த வீட்டுல வாழ முடியாது. நான் வாழறதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
உங்க சம்மதம் ஒண்ணு எங்களுக்கு தேவையில்லை. உனக்கு காலம் முழுக்க துணையா இருப்பேன்னு தாலி கட்டி கூட்டிட்டு போனா பாருங்க உங்க புள்ள, அவனை வர சொல்லுங்க.
கூட ஒரு பையனை ஏமாத்தி பறக்கி கட்டிட்டு போயிட்டு வீட்டுல வந்து வேலை காலியா வச்சுட்டு போயிட்டான். அவனும் வாய் பேச வேண்டியதான். அவனை கொஞ்சம் வர சொல்லுங்க.
அவன் ஏன் புள்ள, எனக்கு இந்த சொத்து சுகத்துக்கு அவன் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்ல. ஆனா இவ ஏன் சொத்தை தின்னுட்டு என்னைய செருப்ப கத்தி அடிச்சிருவா. நான் இவளை மறுபடியும் என் வீட்டுல நான் வாழ வைக்கணும். இவ எனக்கு அடிமையா இருந்தாலும் அது புண்ணியமா நினைச்சிருக்கணும். ஏன்னா நான் போன சொத்தை தானே தின்னுட்டு கிடந்தா.
மாமியார் வீட்டுல மருமக வேலை செய்து ஒண்ணும் குத்தம் இல்லையே, காலங்காலமா நடக்குது தானே. எம்மா சரிதான், வீட்டு வேலை பாக்கறனால பொம்பளை குறைஞ்சு போயிட மாட்டா. அதுக்கும் ஒரு அளவு இருக்குல்லாமா. மாமனாரு மாமியார் துணியை தோச்சு போடுறதுல தப்பு இல்லதான். அதுக்காக நாத்தனாரு நாத்தனாரு புருஷன் நாத்தனாரு பிள்ளைகள் துணியுமா அவ துவச்சு போட முடியும்? உங்க பிள்ளைகள் வரத அந்தந்த வேலையை அதோட பார்க்க வேண்டாமா? வீட்டுக்கு வாழ வந்த புள்ளைங்கக்காக அவளை அடிமை மரியாம நடத்துவாங்க. அவளும் மனுஷி தானே, அவளுக்கும் சோர்வு இருக்கும், அசதி இருக்கும். நீங்க வாங்கின வேலையில அந்த புள்ள பயந்து ஓடி வந்துச்சு. அதுக்காக இப்படி ஒரே அடி சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்வீங்களே.
சேர்த்துக்க முடியாதுன்னா முடியாதுதான்.
ஐயா அப்படி சொல்லாதீங்க. அவ புருஷன் கூட அவ சேர்ந்து வாழட்டும். உங்க புள்ள கூட சேர்ந்து வாழ்ந்துட்டா இம்மா அவ எதிர்காலம் என்னத்துக்கு ஆகும்? இவ்வளவு அக்கறையும் பயமும் இருக்கவா எங்களுக்கு காலத்துக்கு எங்க கால் மாட்டுல கடந்திருக்கணும். வீட்டு வேலை செஞ்சுட்டு நான் ஓரமா கடந்திருக்கணும். அப்படின்னா என் புள்ள கூட வாழ்ந்துருக்கலாம். இனி என் புள்ள கூட வாழ முடியாது. ஏம்மா இது என்னம்மா பேச்சு? அந்த புள்ள கண்ணீர் படுறவங்களுக்கு சும்மா விடாது. அப்பெல்லாம் அவ புருஷனுக்கு நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நாங்க ஊர்ல இருக்கிற ஏமாளி பயிலுலா இல்ல போக்கத்த பயிலுலா? நாங்க ஆனா அப்படி விட்டுருவோம் நினைச்சிட்டீங்களா?
நான் ஊரே என் கண்ட்ரோல் வச்சிருக்கேன். இந்த ஊர்ல எவனாவது என்ன கேள்வி கேட்க முடியும்? நான் நாளைக்கே சால பொண்ணுக்கு இன்னொரு இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுவேன். இந்த ஊர்ல எவன் கேள்வி கேட்கான்னு பாப்போம்.
கேப்பாங்க ஐயா, சட்டம் இருக்குது, இந்த சமுதாயம் இருக்குது, கட்டாயமா கேள்வி கேட்கும்.
எந்த சட்டத்துக்கும் பதில் சொல்றதுக்கு நானும் ரெடியா தான் இருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு 1.5 வருஷம் ஆகுது. என் வம்சத்துக்கு வாரிசு பத்து கொடுக்கறதுக்கு இவளுக்கு திராணி இருக்கா? அவ வயித்துல ஒரு புழு பூச்சி தங்கி இருக்கா? என் குடும்பத்துக்கு வம்சத்தை பெத்து கொடுக்க துப்பு இல்லாத மலடி நீங்க அவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு என்கிட்ட பேச வந்திருக்கீங்க. மரியாதையா வந்த வழி பார்த்துட்டு போங்க. இவெல்லாம் என் வீட்டுக்குள்ள வாழக்கூடாது.
இவள என் புள்ள கூட வாழறதுக்கே தகுதி இல்லாதவ. அதான் இவளை கட்டிட்டு வந்தானே அவன் சொல்லட்டும். அப்படி இல்லையா, அவன் எப்படி உங்க வீட்டுக்கு வந்தாலும் அப்படியே திருப்பி அனுப்புங்க. நாங்க பாட்டுக்கு கூட்டிட்டு கிளம்புறோம். பழைய ஜபாவை திருப்பி அனுப்புங்க, நாங்க கூட்டிட்டு போறோம். பொண்டாட்டி வச்சு வாழ தெரியாத அந்த பொட்ட பையன் சாலமனை கூப்பிடுங்க. அப்படி வளர்த்துறேன் இப்படி வளர்த்துறேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு டைலாக்லாம் பேசினானே, அவனை வர சொல்லுங்க. எங்க வீட்டு பிள்ளை நாங்க கூட்டிட்டு போறோம். உங்க காரியெல்லாம் முடிஞ்சோன்னா அனுப்பி விட்டுருவீங்க. அவளும் கண்ணை கசிக்கிட்டு இன்னும் காலத்துக்கும் தனியா வாழணும். நல்லா இருக்குதே. அப்படி அனுப்புதா பழைய ஜபாவை அனுப்புங்க, கூட்டிட்டு போறோம். ஒண்ணு வேண்டாம், உங்க மாவனை கூப்பிடுங்க. இவ கழுத்தை தொட்டு தாலி கட்டினானே அவனை வர சொல்லுங்க, அவன் கிட்ட பேசிக்கிடுறோம். அது சரி, இவங்க யாரு பேசுறதுக்கு முத உங்களுக்கு இவளுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்க? இவ சாலமன் கூட தான் வாழ வந்திருக்கா, புரியுதா? ரொம்ப பேசாதீங்கடி, வெளியில போங்க. இங்க பாருங்க, இவ்வளவுதான் மரியாதை. முத இவள தொட்டு தாலி கட்டினானே அவனை வர சொல்லுங்க. நீங்க பெத்தது ஆம்பளை பிள்ளையா இருந்தா முத முன்னாடி வர சொல்லுங்க. வர சொல்லுங்க. அதான் ஆம்பளை சிங்கத்தை பெத்திருக்கீங்கல்ல, முன்ன வர சொல்லுங்க.
இவன் ஒரு மலையடி, அவன் எதுக்கு இவன் முன்னாடி வந்து நிக்கணும்?
என் புள்ள ஆம்பளை, அவனுக்கு 1000 பொண்ணை பார்த்து நான் கட்டி வைப்பேன். 1000 பார்த்து வைங்க, 1001 பார்த்து கட்டி வைங்க. முத இவளுக்கு பதில் சொல்லிட்டு 1001க்கு உங்க மகனை தாலி கட்ட சொல்லுங்க. ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி. நீ எல்லாம் வந்து வாய் பேசிக்கிட்டு இருக்காத. அனாவசியமா மத்த வீட்டு பிள்ளைய பேசாதீங்க. நாம பேச வந்தது உங்க வீட்டு பிள்ளைய பத்தி மட்டும்தான், புரியுதா? வாழ வந்த பிள்ளைக்கு வழி சொல்ல துப்பு இல்ல, அடுத்த பிள்ளைய பேச வந்துட்டிய.
என் வீட்டு வாசல்ல நிக்க கூட தகுதி கிடையாது. நீங்களா வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. ஏ சாலமா,
வாயா ராசா, சும்மா இந்த பிள்ளைகிட்ட நீ இல்லாம என்னால வாழ முடியாது, ஒன்னு தவிர என்னை யாருமே புரிஞ்சுக்க முடியாது, நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு 1000 டைலாக் பேசுனியே. இன்னைக்கு உங்க அப்பனும் உங்க அம்மா இந்த பிள்ளை பேசுற பேச்சு வீட்டுக்குள்ள விட மாட்டேக்காவ. நீ எதுவுமே தெரியாத மாதிரி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு அலையுத.
தேவையில்லாத அனசில்லாத வார்த்தையில பேச வேண்டாம். நான் ஒண்ணும் ஓடிலாம் ஒளியல.
புருஷன் முன்னாடி சண்டை வர்றது சகஜம்தான். உன் முன்னாடி உன்கிட்ட கோவிச்சுட்டு போனா சரிதான், அதுக்காக கூப்பிடே வராம இருக்க.
அடிச்சது எங்க அப்பாவை, அவ செருப்ப கழட்டி அடிச்சது எங்க அப்பாவை. எப்படி உள்ள வர முடியும்?
ஏல, நான் தெரியாம தான் கேட்கேன், உங்களுக்கெல்லாம் எதுக்கு காதலு, எதுக்கு இந்த பொண்டாட்டின்னு கேட்கேன். அம்மா அப்பா தான் வேணும்னா உங்களுக்கு எதுக்குல பொண்ணு? அவ உனக்கு பொண்டாட்டியா வந்தாளா இல்ல உங்க அப்பனுக்கு வேலைக்காரியா வராளா?
அப்ப என்ன சுகபோகமா வாழறதுக்கா வாரா?
சுகபோகமா வாழறதுக்கு இல்ல, உன் கூட வாழணும் சந்தோஷமா இருக்கணும் தான் வாரா. அதுக்காக ஒரேடியாவ அடிமையா இருக்குன்னு நினைப்பா? ஏன் அப்படியே அவ சுயநலமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் வாரான்னு வச்சுக்கோமே. உன்னை நம்பி தானே வந்தா. அவ நினைக்கல என்ன தப்பு இருக்குது? உன் வீட்டுக்கு வந்து உன்னை பாத்துக்கிறதா, உன் குடும்பத்தை பாத்துக்கிறதா, அவ சுகபோகமா இருக்கல என்ன தப்புன்னு கேட்கேன். இங்க பார், வேலை செய்யலாம் தப்பு இல்ல, அதுக்காக வேலை மட்டுமே வாங்க கூடாது.
வீடுன்னு இருந்தா வேலை இருக்கதான் செய்யும். பண்ணையார் வீடு, பண்ணையார் வீட்டுக்கு ஆசைப்பட்டு வாக்கப்பட்டு வந்தா அப்ப அதுக்கேற்ற வேலைகளும் இருக்கதான் செய்யும். செஞ்சுதான் ஆகணும்.
ஏன் பண்ணையார் வீடுன்னு நீனே ஒத்துக்கிறத? ஒரு வேலைக்கு ஒரு ஆய வச்சா நீ குறைஞ்சா போயிருவ? ஒத்த ஆளுக்கு வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்க வக்கில்லாதவன் என்னடா பண்ணையார்னு பீத்திக்கிடுற? ஒரு வேலையால வைக்கிறதுக்கு துப்பு இல்ல. இவன் என்னமோ என் பார்வைக்கு வேலையாளுக்கு தான் அவளை கட்டிட்டு வந்திருக்கான்னு நினைக்கேன்.
ஓவரா பேசினா மூஞ்சில அடிச்சிருவேன்.
டேய் அடடா பாப்பா, நீ அடிடா பாப்பா, என்னது மூஞ்சில அடிச்சிட்டா, நீ தொட்டு பாருல.
ஓதா உன் வாழ்க்கைய பாரு, நீ ஒண்ணும் அடுத்த வாழ்க்கைக்கு அண்ணாயிரம் இல்ல.
நான் கேப்பேன். என் ஃப்ரெண்ட் நீ அனாதை மாதிரி விட்டுருக்க, நான் கேட்கதான் செய்வேன்.
கொழுப்படுத்து ஓடனா அனுப்பிச்சுதான் ஆகணும்.
இங்க பாரு ஜாலமா, அவ கொழுப்படுத்து போகல. உன் வீட்டுல நடந்த கொடுமை தாங்க முடியாம போனா. ஏன் உன் பொண்டாட்டி வீட்டுல அடிமை மாதிரி வேலைக்காரி மாதிரி வச்சு நடத்துறாங்களேன்னு உன் கண்ணுக்கு தெரியல?
அதான் சொல்றேன்னா, பண்ணையார் வீட்டுக்கு பணக்கார வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தா ஆசைப்பட்டு வந்தா அப்போ அதுக்கேற்ற வேலை இருக்கதான் செய்யும்.
இவங்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்க பார், ஜபா இங்கதான் இருப்பா, அவ வேற எங்கேயும் போக மாட்டா. இங்க பார், நீ தான் தொட்டு தாலி கட்டின, நீ தான் வச்சு வாழணும்.
அதுக்கு இங்க ஒரு தடை இல்ல. ஆனா வீட்டு வேலை செஞ்சுதான் ஆகணும். சும்மா வெட்டியெல்லாம் உட்கார்ந்து தின்னுகிட்டு இருக்க முடியாது.
புருஷங்க பாருல ஆம்பளை, நீ சும்மா வெட்டியா இருக்கலாம். உன்னை கெட்டின பாவத்துக்காக அவ மட்டும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். இங்க பாச்சலமோ அவ பார்க்க மாட்டேன்னு சொல்லல, உன் வீட்டு வேலையை மட்டும் பாப்பா போதுமா? உன் வீட்டு வேலையை இருந்தா மட்டும் குடி. உன் தங்கச்சி வீடு, உன் அக்கா வீடு, உன் ஒண்ணுட்ட சித்தப்பா வீட்டு வேலையெல்லாம் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காத.
ஓவரா பேசாதீங்க. என் வீட்டு வேலைதான் அது. எங்க அக்கா மாதிரி எங்க போவாளுங்க? இங்கதான் வருவாளுங்க. அப்ப செஞ்சுதானே ஆகணும்.
உன் அக்கா மாதிரி இங்க வந்தாலும் இவ தான் வேலை செய்யணும், இவ உன் அக்கா மாதிரி வீட்டுக்கு போனாலும் இவ தான் வேலை செய்யணும். அப்ப உங்க அக்கா மாதிரி பொம்பளை பிள்ளை இல்லையா?
அதுக்கு பண்ணையார் வீட்டுல பிறந்திருக்காளுங்க.
ஓ, அவளுக்கு பண்ணையா வீட்டுல பிறந்தனால வேலை செய்ய மாட்டாளுக, இவ ஏழை வீட்டுல பிறந்தனால உன் வீட்டுல வேலை செய்யணும்.
ஆமா, இவ என்னமோ எனக்கு கிலோ கணக்குல நகை நட்டு போட்டு வந்த மாதிரியும் லட்சக்கணக்குல சீர் கொடுத்த மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்க. ஓடி தானே வந்தா?
ஓடி வந்தவளுக்கு இது அதிகம் தான்.
ஏலே, அவ ஓடி வந்தானா கூப்பிட்டு வந்தவன் ஆம்பளை, அவன் ஆம்பளை கூப்பிட்டு தான் செய்வான். ரொம்ப ஆணவத்துல பேசாதீங்கம்மா.
சரி சரி, எதுக்கு வளவளன்னு பேசிக்கிட்டு அவளை உள்ள போக சொல்லுங்க.
போ சொல்லதெல்லாம் சரிதான். இங்க பாரு, ஒரு அளவுக்கு மீறலாம் வேலை செய்ய முடியாது, கேட்டியா?
வேலை செய்யணும், செய்யலாம் தான் உள்ள போட்டோம், இல்லைன்னா அப்படியே கூட்டிட்டு போங்க.
என் பையன் சொன்னதான் வேலை செய்யணும், செய்யதா இருந்தா இருக்கட்டும், இல்ல அப்படியே கூட்டிட்டு போயிருங்க.
என் பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்க ஆ ஒண்ணு கியூல நின்னுட்டு இருக்காங்க. ஒழுங்கா வேலை செய்யறதா இருக்கட்டும், இல்ல அப்படியே கூட்டிட்டு போங்க. பாருங்க பாட்டி எப்படி சொல்லிட்டு போறானே. இங்க ஆத்திரம் படுறதுனாலயோ கோவப்படுறதுனாலயோ எதுவும் ஆக போறது இல்ல. செவ்வால நம்ம அந்த வீட்டுக்குள்ள அனுப்பணும். அப்பதான் அவ பிறக்க போற பிள்ளைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், புரியுதா? உள்ள அனுப்புவோம், ஆனா அவ வேலை செய்யக்கூடாது. நாம எதுக்கு இருக்கோம்? அவ புள்ள வளர்ற வரைக்கும் நாம ஒத்தாசையா இருப்போம். புள்ள மட்டும் இருக்கட்டும், தெரியட்டும். அப்புறம் பாரு எப்படி ஆட்டி படைக்கலான்னு பாரு. அவன் வீட்டு வாரிசு மர்ம வைத்த இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டம் குறையதான் செய்யும். அதுக்கப்புறமும் குறையலன்னா என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். எனக்கு விருப்பமே இல்லை பாட்டி. இவ்வளவு அவமானத்துக்கு அப்புறமும் நான் அந்த வீட்டுக்குள்ள போகணுமா? கொஞ்சமாவது புருஷங்கிற அக்கறையில பேசிட்டு போறாவளா? நான் எப்படி பாட்டி அந்த வீட்டுல அவன் கூட வாழ முடியும்? என்னால முடியல பாட்டி, நான் இப்படியே போயிருந்தேன் பாட்டி. என்ன பேசுற? இங்க பாரு, உன் புள்ளைக்கு இங்க சம உரிமையும் அங்கீகாரமும் வேணும். பல்ல கடிச்சுக்கிட்டே இரு. நீ ஒன்னும் அவன் கூட கொஞ்சம் குழாளுக்காக குடும்பம் நடத்த போகல, உன் புள்ளைக்காக போயிருக்க, அதை மறந்துடாத. என்னால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, நான் சொல்றதை கேளு. நீ மாசமா இருக்கிற விஷயத்த இன்னும் 2 மாசம் கழிச்சு தான் இங்க சொல்லணும். எப்போ உன்னை வெளியில அனுப்பிட்டு இன்னொருத்திய உள்ள கூட்ட வரலான்னு உன் மாமியாக்காரியும் மாமனார்காரனும் ரெடியா இருக்கானோ பாத்துக்க. இப்பவும் உன்னை உள்ள சேர்த்ததே அவங்க ஆதாயத்துக்காக தான். ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்ல. உன் மேல உள்ள பாசத்திலயோ இல்ல நம்ம பிள்ளைக்கு ஒரு துணை வேணுங்கிறதுக்காகவோ உன்னை உள்ள கூட்டு போகல, வீட்டு வேலை செய்யறதுக்கு தான் உள்ள கூட்டிட்டு போறானுவ. இங்க பாரு, ரெண்டே 2 மாசம் கண்ணை மூடிட்டு இருந்துக்க. 2 மாசத்துக்கு அப்புறம் நான் மாசமா இருக்கேன்னு சொல்லு. இங்க பாரு, இப்ப நம்ம சூழ்நிலை சரியில்லை. இப்போ நீ வெளியில வந்தா இது என் புள்ளையே இல்லைன்னு இந்த சாலமுனே சொல்லுவான். இதே இங்க இருந்ததுக்கு அப்புறம் நான் மாசமா இருக்கேன்னு சொல்லு, அவன் வாயாலே இது என் புள்ளன்னு சொல்லுவான். அடுத்த நொடி நீ வெளியில வா.
இப்ப மிரட்டிட்டு போனானே உன் மாமனாரும் மாமியாரும், என் பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவேனே. அப்புறம் இவன் வாயில இருந்து வரதான்னு மட்டும் பாரு. அப்படியே வந்தாலும் பரவாயில்ல, அவன் பாட்டுல அவன் பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு போறான். உனக்கு உன் புள்ள இருப்பான், அடுத்த வாழ்க்கை என்னன்னு நம்ம பாத்துக்கலாம், புரியுதா? உனக்கும் உன் பிள்ளைக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும். இவன் தான் அப்பேன்னு, வேற எதுவும் வேண்டாம். ஒருவேளை புள்ள வந்ததுக்கு அப்புறம் அவன் மாறுவானான்னு பாப்போம். இல்ல அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு அடுத்து பார்க்கலாம். என்ன சரிதானே? ஒருவேளை புள்ள பாசத்துல ஒருவேளை மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையா இரு, சரியா? நாங்க உன் கூட தான் இருப்போம்.
எனக்கு என்னமோ சரியப்படல.
ஏன் நீ நான் வாழலையா?
வாழுதேங்க பேர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் மாமியாக்காரி என் முன்னாடி தான் 1000 நேரம் சதீஷுக்கு பொண்ணு பார்க்க போய்கிட்டு வாரா. எங்க அம்மாக்காரி 1000 நேரம் என் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறா. பாசத்துல இல்ல. என்னைக்கு என்ன பத்தி கோல் மூட்டை போறாளோ தெரியல. இங்க எல்லா வாழ்க்கையுமே ஊஞ்சல் தான் ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன போற பொண்ணே தெரியல. ச்சே, இன்னொரு பிறவில இருந்தா பொண்ணாவே பிறக்க கூடாது. நான் டைவர்ஸ் கொடுத்தது சரியா தப்பா? என் பிள்ளைக்கு அப்பா இல்லாம ஆக்கிட்டேன் நானு. 1000 குழப்பம் இருக்குது, தூங்க கூட முடியல கிழவி.
போட்டுட்டு எவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கை நம்மள போக வைக்கிறதோ போவோம். நேத்தெல்லாம் சாவ கிடந்தனே வந்து எட்டி கூட பார்க்க வரல.
சாவணும்னு முடிவு எடுத்த நான் எப்படி தடுக்க முடியும்?
நான் சாகறதுக்கு முடிவெடுத்ததுக்கு யாரு காரணம்?
நான் யாரையும் சாக சொல்லல.
அப்ப நான் செத்தா கூட உங்களால வாழ முடியும் அப்படித்தானே?
பேசிட்டு இருக்கும்போது நீ சாக முடிவு எடுத்தனா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஓ, உன் பழி வாங்குறதெல்லாம் எனக்கு புரியுது. நீ செத்துட்டேன்னா நான் உள்ள போயிருவேன் அப்படித்தானே? அதெல்லாம் ஒண்ணும் அவசியம் இருக்காது.
நான் யாரையும் பழி வாங்குறதுக்காக அப்படி பண்ணல. எனக்கு வாழறதுக்கு பிடிக்கல.
இங்க பாரு, ஒழுங்கா இரு. நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரப்போகுது?
இருக்க வேண்டிய இடத்துல இருக்க முடிஞ்சா நான் இருந்திருக்க மாட்டேன்.
ஓ, தனியா இருக்கும், அவனை பேசி மயக்கலாம் நினைச்சிட்டு இருக்காத.
அவரே என் புருஷன், நான் மயக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
தனியா கிடைச்சிடப்படாத.
போய் வேலை வெட்டிய பாக்கணும். ரூமுக்குள்ள சுகமா இருக்கலாம்னு கனவு கண்டுட்டு இருக்காத. அப்படி சுகபாகமா எல்லாம் நீ உங்க அப்பா வீட்டுக்கு தான் போகணும்.
நீ வேலை வெட்டி பார்க்க தான் திரும்ப உள்ள விட்டுருக்கேன். சும்மா ரூமுக்குள்ளே பூட்டிக்கிட்டே புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கலானே கனவுலையும் கண்டுட்டு இருக்காத.
வெட்டி பையனா ரூமுக்குள்ளே கிடப்பானே, சந்தோஷப்பட்டு கிடக்காத.
அவங்க என்ன அர்த்தத்துல பேசுறாங்கன்னு கூட உங்களுக்கு புரியலையா?
ஏன் புரியல?
அவன் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் அவன்கிட்ட சொல்லி அவனை உசுப்பேத்திட்டா அவன் எப்படி அடிச்சு கொன்றுவான் பாத்தியா?
உங்களுக்கு இதெல்லாம் தப்பாவே தோணலையா? இதெல்லாம் உங்களுக்கு சரியா படுதா?
எனக்கு என்ன பண்ண சொல்ற?
நான் தட்டி கேட்க சொல்லல, இது தப்புன்னு மட்டுமாவது சொல்ல வேண்டியதானே? நான் உங்க பொண்டாட்டி, எனக்கு என்ன நடக்கு என்ன அநியாயம் நடக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதே.
நான் கல்யாணம் பண்ணது சந்தோஷமா வாழலாம் தான். சரி, ஏதோ பொம்பளை கூட வாழலாம்னு ஆசைப்பட்டேன். இப்படி உள்ள வந்தாலே எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு கிட்டேன். அழு மூஞ்சி அதுமா ஒண்ணே அழு மூஞ்சா இருக்கா, இல்லைன்னா எப்ப பாரு சண்டை. உன்னை பார்த்தா மூடு கூட வராச்சு.
ஆ, அப்படியே ரூமுக்குள்ள வந்து உன்னை மயக்கலான்னு பாத்திருக்க.
உன் மூஞ்ச பத்தெல்லாம் பயங்கரமா என் புள்ள கிடையாது. போய் வேலை வெட்டிய பாரு.
நண்பர்களே, இன்னைக்கு ஜெபா வாழ்க்கையில நடந்த கதையை பாத்தீங்க. நாளைக்கு ராணி வாழ்க்கையில நடக்க போற திருப்பங்கள், அதிரடி திருப்பங்கள், ஆதிரா வாழ்க்கையில் நடக்க போகும் திருப்பங்கள், இதுவரை அழகா நேர்த்தியா போன தமிழ் வாழ்க்கையில நடக்க போற சுவாரஸ்யங்கள், இப்படி ஒவ்வொரு கதையாக ஒவ்வொரு பாகங்களாக இனி பார்க்க போறீங்க. மீனா எடுக்க போகும் அதிரடி தீர்ப்பு, மீனா எடுக்க போகும் புத்திசாலித்தனமான ஒவ்வொரு திருப்பங்கள், இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு கதையுமே சும்மா தாறு மாறா இருக்கும். இதை பார்த்து நிறைய பெண்களுக்கு ஒரு ஊண்டுதலாக, வாழ்க்கையில பின்தங்கி கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் நிச்சயமாக இது ஒரு பாடமாக இருக்கும், அவர்களுக்கு ஒரு ஊண்டுதலாக இருக்கும், ஒரு ஊக்குவிக்கும் கதையாக இருக்கும். மறக்காம அடுத்தடுத்த எபிசோடுகளை மறக்காம பாருங்க.